இயேசு கிறிஸ்துவின் நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படாத அதிசயமான செயலை செய்து கொண்டிருக்கிற பரிசுத்தம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற பிதாவாகிய தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த வாரத்தின் இறுதி நாளிலே நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் நல்ல தகப்பன், அவர் நல்ல சிநேகிதர், நல்ல சமாரியன், நமக்கு பரிகாரியான தேவன். இன்றைய நாளிலும் ஒரு புதியதொரு நாளை நம் வாழ்க்கையிலே கூட்டி கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேர் இந்த நாளை காணாமல் இந்த உலக வாழ்க்கையை விட்டு மறைந்திருக்கிற சமயங்களிலும் நம்மை தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறாரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த நாள் சிந்தனைக்கு நாம் கடந்து செல்வோம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம். நாம் தொடர் போதனையாக அப்படியே நம் வேதத்தை ஒரு முறையாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதிலே தேவனை குறித்த அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற உறவும் என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் தேவனை குறித்த அறிவை 1 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே என்ன என்பதை நாம் பார்க்கலாம். கர்த்தர் அகியாவினிடத்தில், இதோ யெரொபெயாமின் மனைவி வியாதியாயிருக்கிற தன் குமாரனுக்காக உன்னை ஒரு விசேஷம் கேட்க வருகிறாள். நீ அவளுக்கு இன்ன இன்ன பிரகாரமாக சொல்ல வேண்டும். அவள் உட்பிரவேசிக்கிற போது தன்னை அந்நிய ஸ்திரீயாக காண்பிப்பாள் என்றார். இங்கே அன்புக்குரியவர்களே, தெய்வத்தினுடைய உறவுகளே இந்த அற்புதமான காலை வேளையில இந்த சம்பவம் நமக்கு மிகப்பெரிய ஒரு உன்னதமான வழியை காண்பிக்கிறதை நாம் பார்க்கலாம். என்ன, அகியாவா அபியாவா? நிறைய பேர் இந்த பேரை கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அகியா அபியா எல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவன் அபியா, என் பிள்ளை. அகிமா என்றால் இங்கே ஒரு தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி வயதாகி போயிடுச்சு. ஆனா இந்த தேவன் இந்த இஸ்ரவேல் 10 கோத்திரங்களுக்கு கொடுக்கப்பட்ட ராஜாவை ஏற்படுத்தும் பொழுது இந்த அகியா மூலமாகத்தான் தேவன் பேசினார். அதனால யெரொபெயாம், நம் பிள்ளை ரொம்ப மோசமா இருக்குது, வியாதிப்பட்டு கிடக்குது, அது தேருமா தேராதா, இது பிழைக்குமா பிழைக்காதா, அதனால நீ அபியா கிட்ட போய், நீ அகியா கிட்ட போனீங்கன்னா தெளிவா தேவன் சொல்லி விடுவார் இதனுடைய எதிர்காலம் என்னன்னா. அப்போ நம் தேவன் எதிர்காலங்களை அறிந்திருக்கிற தேவன்.
நாளைக்கு எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது, ஆனா நல்லா இருப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனா எல்லாம் தெரிந்த தேவன் தான் அதை அறிந்து கொள்ள முடியும். பிரசங்கி எழுதும்போது எழுதுறாரு, உலகத்தை தேவன் உள்ளத்தில் வைத்திருக்கிறார், அதனால் மனுஷனுக்கு என்ன நடக்குதுன்னு என்ன நடக்கும்ன்றது தெரியாது. எல்லாமே நமக்கு முன்னாடி தெரியும்னா நம்ம அதுக்காக ப்ரிப்பேர் ஆயிடுவோம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய கிருபையை, தயவிலே, பிரசன்னத்திலே வாழுகிற அனுபவம் தான் வாழ்க்கையில மிக உன்னதமான நிலையில நம்ம ஒவ்வொரு நாளும் கொண்டு போவோம். இல்லைன்னா நேத்து முந்த நேத்து அப்படி கவலைப்பட்டு வருஷ கணக்குல எனக்கு அப்படி இருந்து இப்படி இருந்து நம்ம நினைச்சிட்டு இருப்போம் பாருங்க. இங்க தேவனை குறித்த அறிவை நம்ம புரிஞ்சுக்கணும். தேவன் அவரு பார்த்தா தெரிய மாட்டாரு, பார்த்தா கண்ணுல பாக்குற அளவுல அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் நான் கடவுளை தரிசிக்க போறேன், தரிசிக்க போறேன். எங்க தரிசிக்க போகிறது அல்ல, நாம் விசுவாசித்து வாழ அழைக்கப்பட்ட. 2 ரோமர், இருங்க அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 5வது வசனம் நினைக்கிறேன். நம்மெல்லாம் எப்படி இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோன்றத புரிஞ்சுக்கங்க. 2 கொரிந்தியர் 5:6 ஏன்னா இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழுகிற நாம் இந்த வசனம் கொஞ்சம் புரிஞ்சு வச்சுக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க நிறைய பேர் நான் கடவுளை பார்த்தாதான், அவர் என்கிட்ட பேசினாதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. 5:6 கரெக்டு. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் பாருங்க. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். பார்த்தாதான் நம்புவேன். இந்த தோமா அப்படித்தான் நம்பினாரு. அந்த விரல்ல கையை போட்டாதான், காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்று சொன்னார் ஆண்டவர். அன்புக்குரியவர்களே, இங்கே தேவன் எதிர்காலத்தை குறித்த திட்டங்களை முன்பதாகவே நமக்கு அறிவிக்கிறவர். இவன் நினைச்சா நீ போ அங்க சொல்லுவான்னு. அந்த வயசான கிழவனுக்கு ஒண்ணுமே ஆண்டவருடைய பிரசன்னம் மட்டும்தான் தெரியும். அவர் சொல்றாரு, இப்படி ஒரு மனுஷன் வருவா, அவ வேஷம் மாறி வருவா. ராஜாவனுடைய மனைவி ராஜ குமாரத்தியாக வரல, அவள் வேஷம் மாறி வந்து போய் கேட்டா உண்மையை சொல்லுவா. பாருங்க, நீங்க என்னன்னா வெளியில வேஷம் போடலாம், ஆனா உள்ளத்தை தேவன் பார்க்கிறார். எதிர்காலத்தை அறிந்திருக்கிற தேவன். இந்த காலவேளையில தேவனை குறித்த அறிவை புரிஞ்சுங்க. இதனாலதான் நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், அவர்கிட்ட போனா என்னை பத்தி சொல்லுவாரு, இவர்கிட்ட போனா என்னை பத்தி சொல்லுவாரு. ஏங்க, உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் உங்களை குறித்து திட்டங்களை தெளிவா உனக்கு அறிவிப்பாரு. அவர்கிட்ட பழகுங்க, அவருடைய பிரசன்னத்துல வாழ பழகுங்க. அவருடைய சமூகம் எப்பொழுதும் உங்க கூடவே இருக்குது.
அதனாலதான் சொன்னது, என் சமூகம் உனக்கு முன்னாடியே தான் இருக்குது, முன்னாடி செல்லும்பா அப்படின்னார். நீ எங்கன்னா போ, புறப்பட்டு போ, இடது வலதுபுறம் மேலும் கீழும் சுற்றிலும் முற்றிலும் உங்களை பாதுகாக்கிற பிரசன்னம் இருக்கிறது என்பதை நீங்கள் உணருங்கள் அன்புக்குரியவர்களே. அது சொல்லுகிறார், நீ அவளுக்கு இன்ன பிரகாரமாய் சொல்ல வேண்டும், உன் உட்பிரவேசிக்கும் போது தன்னை அந்நிய ஸ்திரியா காண்பிப்பாள். அவளை பத்தி டீட்டெயிலா ரெக்கார்டா தேவன் சொல்றாரு. இந்த கதை பழைய ஏற்பாட்டுல மட்டும் இல்லைங்க, தேவன் எப்பொழுதும் அவர் ஒரே மாதிரி தான், அவர் நேற்றும் இன்றும் இன்னும் மாறாதவர். அனனியா கிட்ட சொல்லுவாரு பவுல், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு அந்த வெளிச்சத்தை பார்த்து கீழே விழுந்த உடனே கண்ணு செதில்கள் மூடிக்கொண்டு கண்ணு தெரியாதவனா இருப்பான். இங்க கண்ணு மங்கலான ஒரு மனுஷனுக்கு தேவன் எப்படி வெளிப்படுத்தி சொன்னாரோ, அங்க கண்ணு கிளியர் பண்றதுக்கு நீ அங்க போப்பா, என் ஊழியக்காரன் இருக்கிறான், அவன் உன்னை பார்த்துக்குவான். இந்த நேர் தெரு நேர் அட்ரஸ் எல்லாம் சொல்றாரு பாருங்க. நேர் தெரு என்னப்பட்ட யோப்பா அந்த பட்டணத்துக்கு போ, அங்க தோல் பதனுங்கிற ஒரு மனுஷன், இப்படி இன்னும் நிறைய இடத்துல அட்ரஸோட சொல்லுவார் தேவன். மரியாள் கிட்ட பேசினாருங்க. அதே தேவன் அதே தூதன் யோசேப்பு கிட்ட பேசுறாரு. சில சொல்லுவாங்க, கர்த்தர் தாங்க சொன்னாரு, நம்பாதீங்க நம்பாதீங்க. உங்ககிட்ட தேவன் பேசினா மட்டும் உங்கள் வாழ்க்கையிலே சத்தியம் அதுதான். நிறைய பேர் தெரியல. நம்ம இதுக்கு முன்னாடி இதே அதிகாரத்துல நம்ம பார்த்தோம். இந்த தேவனுடைய மனுஷனும் தேவன் சொன்னதை போய் அறிவிக்க முடியும் சொன்னாரு. ஆனா அங்க ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்ணாரு, கர்த்தர் தான் சொன்னாருப்பா, வாப்பா உனக்கு சோறு கொடுக்க சொன்னாரு, சாப்பாடு கொடுக்க சொன்னாருன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு கொடுத்து சாவடிச்சிட்டான், செத்தே போயிட்டான். கர்த்தருடைய கட்டளைகளை மீறும்படி ஒரு பொய் தீர்க்க தரிசனம் ஒரே வார்த்தையில எழுதிட்டாரு. அவன் பொய் தீர்க்க தரிசனம் பொய்யாக சொன்னான், கர்த்தர் சொன்னார் அப்படின்னு. நிறைய பேர் எதுக்கு எடுத்தாலும் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார். ஏ, கர்த்தர் சொன்னாரா எனக்கு அறிவிப்பாருங்க, எனக்கு தெளிவா புரிய வைப்பாருங்க. என் மனதுல இது ஏற்றுக்கொள்ள கூடுமானால் ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, இல்லைன்னா நம்மளுக்கு ஆபத்து தான். கர்த்தர் சொன்னாருதான் சொல்லும். பிசாசு இன்னைக்கெல்லாம் வெளியே வேற ரூபத்திலாம் கிடையாது, வேதம் வசனம் அப்படியே பிரசன்னத்துலதான் வர்றான். ஏமாத்துறது, கொள்ளடிக்கிறது, திருடுறது. யோவான் 10:10 அப்படிதான் சொல்லுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறார், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்பட வந்தேன். அன்புக்குரியவர்களே, தேவன் எதிர்காலங்களை குறித்த திட்டங்களை அறிவிப்பவர் என்பதை மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் அவரோடு வைத்திருக்கிற உறவு என்னன்னா, நீ கண்ணு மங்கலானாரு, நீ படிச்சவனாரு, படிக்காதவனாரு, எப்படிப்பட்டவெல்லாம் நீ இருந்துட்டு போ, கடவுளுக்காக நீ வாழணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா கர்த்தர் உன்னோடு கூட ஆலோசனை கர்த்தராக இருப்பார். மோசே கிட்ட அதான் சொன்னார், நீ சும்மா போயா, உன் வாயா ஒரு ஆள் அனுப்புறேன், நான் உன் கூட இருந்து உன் காரியம் சக்சஸ் ஆகும் அப்படின்றார். யோசுவா கிட்ட அப்படிதான் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை, நீ பலன் கொண்டு திடமனதாயிரு, அவ்வளவுதான். கண்ணு தெரியல, காது கேட்கல, எனக்கு திறமை கிடையாது, நான் ஊழியம் பண்ண முடியாது. எங்க எல்லாருமே ஊழியக்காரங்க தான்.
எல்லாரும் ஆண்டவருக்கு பணி செய்ய அழைக்கப்பட்டிருக்கோம். எல்லாருக்கும் ஒவ்வொரு திறமைகள், அவனவன் திறமைக்கு தக்கதாக அவனவனுக்கு தாலந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எஜமான் வரும் பொழுது கணக்கு கேட்கும் எஜமான் நம்முடைய தேவன். எஜமானுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதில் பிரவேசிக்கிறோமா? யோசித்து பாருங்களேன். இல்லைன்னா எஜமானுடைய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாதுங்க. ஆகவே தேவனுடைய பிரசன்னத்திலே நாம் வாழ பழகுங்க. தேவனுடைய கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கிறது. இந்த அற்புதமான கால வேளையில எதிர்காலங்களை புரிந்து வைத்து முன்பதாகவே அறிவித்து எச்சரித்து நமக்கு வழி காண்பிக்கிற தேவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமலுடைய வார்த்தையினாலே அலங்கரிப்பாராக. ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே, எங்கள் நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆனால் நன்றியோடு உம்மை பாடுகிறேன். பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எத்தனையோ நன்மை செய்தீரே ஐயா, எத்தனையோ நன்மை செய்தீரே. அன்பின் தெய்வமே, எங்களை நடத்தும் தெய்வமே, நன்றியோடு உம்மை பாடுகிறேன். ஆமாண்டவரே, நீர்தான் எங்களை ஆளுகை செய்கிறீர். நீங்கள் கரம் பிடித்து எப்பிராயீமே உம்மை கைப்பிடித்து பழைக்கிற நாள் முதற்கொண்டு நடத்தி வந்த தேவன் நீர் அல்லவா? எங்களை ஆட்கொண்ட பிதா நீர் அல்லவா? நன்றியோடு உம்மை துதிக்கிறப்பா. ஆண்டவரே, நன்றி கெட்ட துரோகிகளுக்கும் நன்மை செய்கிற தேவன் நீர் அல்லவா? உம்மை புரிந்து கொள்ளுகிற ஆற்றல், உணர்வு எங்களுக்குள்ளே பெருகட்டும் தேவா. உம்மை அறிந்து கொள்ளுகிற ஞானம், தெளிவளிக்கிற ஆவி எங்களுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் நீர் பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்து கொண்டே இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். அறிந்ததே எங்கள் வாழ்க்கையில அனுபவங்களாக மாறட்டும். ஒவ்வொருவரையும் மனதார இயேசுவின் நாமத்திலே நான் ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து உம்முடைய கிருபையால் நடத்துங்க. எதிர்காலத்தை முன்னறிவிக்கிற தேவன், உம்முடைய வார்த்தை மாத்திரம் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திலே வாழ்ந்து அந்த இந்த உலகத்தில் அநேகருக்கு உண்மையான தீர்க்கதரிசிகளாக வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. உணர்த்தின தயவுகளுக்காக நன்றி, எச்சரித்த வார்த்தைகளுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பற்றி கொள்வோம். வாழ்விலே மாற்றங்களை. Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.